Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் உருளைக்கிழங்கு கூட்டு செஞ்சுருக்கேங்க, செம டேஸ்ட்டில். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you. நான் நிறைய கூட்டு வகையை செஞ்சு காட்டியிருக்கேன். இது வந்து உருளைக்கிழங்கு துவரம் பருப்பு போட்டு செஞ்ச ஒரு கூட்டு. இது எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. பிரியாணிக்கு கூட இது சைடிஸ்ஸாக வச்சுக்கலாம். இதுக்கு தேவையானது துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. இது தக்காளி பழம் 2. இதை வாஷ் பண்ணிவிட்டு நான் வடை சட்டியில் வேக வச்சிட்ருக்கேன். டைரெக்டாக வேக வச்சா டேஸ்ட்டாக இருக்கும்னு வேக வச்சிட்ருக்கேன். பருப்பு ஒரு அரைவாசி வெந்த உடனே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்திடணுங்க. கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு நான் இதில் சேர்த்திட்டேன். பிறகு உப்பு சேர்த்தியாச்சு. நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன் உப்பு சேர்த்துனது. பிறகு நம்ம கலந்து கொடுத்துட்டு இதுக்கு தேவையானது குழம்பு மிளகாத்தூள், ஆச்சி மிளகாத்தூள் பொடி இதில் கலந்துருக்கேங்க. இது மட்டும்தான் கலந்தால் போதுங்க, செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ மஞ்சத்தூளும் கலந்தாச்சு. இப்போது இந்த மசாலோட இந்த பருப்பு உருளைக்கிழங்கு சேர்ந்து வேகணும். கொஞ்சம் வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வேக விடணும். நான் கொஞ்சம் சுடு தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சுங்க உருளைக்கிழங்கு. இப்போ புளி கொஞ்சமாக, நிறைய சேர்த்தக்கூடாதுங்க கூட்டுக்கு, கொஞ்சமாக சேர்த்தணும். பிறகு தாளிப்பு கொடுக்கறதுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ கடுகு போட்டாச்சு. ஒரு 3 லவங்கம், ஒரு பட்டை அதெல்லாம் சேர்த்தியாச்சுங்க. இந்த இன்க்ரீடியன்ஸால் தான் இந்த கூட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பொடியாக நறுக்குன பூண்டு, பெரிய வெங்காயம் போட்டாங்க. சின்ன வெங்காயமும் நல்லா இருக்கும். நான் இப்போ அவசரத்துக்கு பெரிய வெங்காயம் போட்டுட்டேன். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா இதுவும் டீப்பாக ஃப்ரை பண்ணாதாங்க நல்லா டேஸ்ட் கூட கிடைக்கும் கூட்டுக்கு. இப்போ கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தியாச்சு. அவ்வளோதாங்க. பெருங்காயத்தூள் இதுக்கு நான் சேர்த்தலைங்க. நான் பட்டை லவங்கம் போட்டதுனால இது சேர்த்தலை. இப்போ பாருங்கள், குழம்புல இது கலந்துட வேண்டியது தான். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அது குழம்புல கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதாங்க, செம்மையான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது பூரிக்கு கூட சாப்பிட்லாங்க. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். Bangalore To Salem சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.